உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தெளிவான சிந்தனை கிடைக்கும். அழகா யாரை எப்படி ஹேண்டில் பண்ணலான்ற கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கும். நல்ல சேஞ்ச் ஓவர் கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து கிளைண்ட்ஸ் அதிகமாவாங்க, உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாவாங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய செயல்ல ஒரு நல்ல பாராட்டுவும் உங்க மேல ஒரு நீங்க இன்னும் மெருகேறுவீங்க. இன்னும் உங்களுக்கு வேலையில அதிக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது என்னன்னா, வேலையில வந்து நீங்க இன்னும் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. வேலையிலையும் ஒரு முயற்சி எடுக்கும்போது அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. நல்லா இருக்கு. அதே மாதிரி மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்குமே இந்த மாதத்துல நல்ல அலைன்ஸ் வரும். நீங்க தேடி எதிர்பார்த்த அலைன்ஸ் இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குன்னும் போது நிறைய பேர் டூர் இது போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. டூருக்கெல்லாம் பிளான் பண்ணி நீங்க போவீங்க. அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. அதனால இந்த மாதத்தை நீங்க அழகா குறிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதம் மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்தே. நம்ம ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். கடந்த ஓராண்டு காலமாக என்னுடைய ராசி பலன்கள் துல்லியமாக இருக்குன்னு எனக்கு பல பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கீங்க, கால் பண்ணி ப்ரெடிக்ஷன் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி இந்த மாதமும் சில முக்கிய கிரகங்களோட நிகழ்வு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடைபெறும். அது எந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். துலாம் ராசினருக்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்பவே அதிர்ஷ்டகரமான மாதமாக தான் இருக்குது. ஆமாங்க, இந்த ஆண்டு முழுக்கவே நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் கோத்ரூ பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு நிறைய நல்ல சேஞ்சஸ் நடந்திருக்கும். புதுசாக தொழில் வியாபாரம் தொடங்கணும்னு அவங்கெல்லாம் இந்த ஆண்டு நீங்கள் முயற்சி எடுத்து சக்ஸஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ் துலாம் ராசினா நிறையவே கோத்ரூ பண்ணியிருப்பீங்க. மன அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கும். வீட்டுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க. மற்றவங்களுக்காக உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. மற்றவங்களுக்காக உங்களோட மணி ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்காக வாழ்ந்த காலமாக கடந்த 2 ஆண்டுகள் இருந்தது. இந்த ஆண்டு மே ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதங்களாக இருந்தது. இது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ஆண்டு கடைசி மாதமும் உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக தாங்க இருக்குது. உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு 2ஆம் இடத்துல மாத முற்பாதியில இருக்கிறாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் 20க்கு அப்புறம் அவர் 3ஆம் இடத்துல நுழையிறாரு. அங்க குரு பார்வை பெறுதுன்னும் போது உங்களுக்கு ரொம்பவே பலம் நிறைவாதாங்க இருக்குது. நல்ல பலமா தான் இருக்கீங்க. அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் இடத்துல புதன் இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தெளிவான சிந்தனை கிடைக்கும். அழகா யாரை எப்படி ஹேண்டில் பண்ணலான்ற கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு எதிரியா இருக்கவங்கள, செயல்படுறவங்கள அவங்கள எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வரலான்றது உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். வேலை தொழிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக வேலை தொழிலில் ஒரு பாராட்டு கிடைக்குங்க. ரொம்ப தைரியமாக நீங்கள் முன்னின்று செய்வீங்க.
இத்தனை நாள் நான் ரொம்ப பயத்துல இருந்தேன், ரொம்ப தயக்கமா இருந்தது, இப்ப சரி துணிஞ்சு பார்க்கலாம், துணிஞ்சு இறங்கி போகலாம், இறங்கி போனா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நீங்க ஒரு முயற்சி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு பாராட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். துலாம் ராசியினர் தொழில் வியாபாரம் பண்றவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதுவும் கலைத்துறை சார்ந்த தொழிலாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்ச் ஒரு கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து கிளைண்ட்ஸ் அதிகமாவாங்க, உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாவாங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய செயல்ல ஒரு நல்ல பாராட்டுக்கும் உங்க மேல ஒரு நல்ல மரியாதையும் கிடைக்கும், நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து உங்களுடைய வியாபாரத்துல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா லாபகரமா தான் இருக்கும். கடந்த மாதம் உங்களுக்கு ஒரு குழப்பத்தையும் கொஞ்சம் உங்களை வந்து விட்டு கொடுத்து இறங்கி போறக்கூடிய சூழ்நிலையா தான் இருந்திருக்கும். ஏன்னா கடந்த மாதத்துல குரு அதிசாரமா கடக ராசிக்குள்ள நுழைஞ்ச போது உங்க ராசியில பார்வை செய்தது தடைப்பட்டது. அதனால கொஞ்சம் நீங்க மந்தமா இருந்திருப்பீங்க, கொஞ்சம் டல்லா அடிச்சிருப்பீங்க. இப்ப திரும்பவும் பிரகாசமா ஒளி பெறதுக்கு காரணமும் அதே குரு தான். குரு இப்ப வக்ரகதியா மிதுன ராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டாருங்க. மிதுன ராசியில இருந்து உங்க ராசியை பார்வை செய்யறாருன்னும் போது திரும்பவும் அந்த பவர்ஃபுல் பிரைட்னஸ் வந்துடுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதிய டிசம்பர் 20ஆம் தேதியில இருந்து குரு பார்வை செய்யறதுனால உங்களுக்கு இன்னும் ரெக்கக்னேஷன் அதிகமாவே கிடைக்கும். நீங்க என்னெல்லாம் பிளான்ஸ் பண்றீங்களோ அதெல்லாம் சூப்பரா உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகும். நீங்க பிளான் பண்ணாதது கூட உங்களுக்கு ஃபேவரபிளா நடக்கும். இது நான் என் லிஸ்ட்ல வச்சுக்கவே இல்லையேப்பா, ஆனா எனக்கு எப்படி கிடைச்சது, இது புதையலா அதிர்ஷ்டமா அப்படின்னு நீங்க ரொம்ப சந்தோஷமா நீங்க மத்தவங்க கூட ஷேர் பண்ணுவீங்க. இந்த மாதம் அப்படிதான் இருக்குது. ஓகே, ஃபேமிலி அது எப்படி இருக்கும்னா, ஃபேமிலியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லாரும் குதூகலமா ஒன்னா சேர்ந்து கூடி பேச சிரிச்சுன்னு இருக்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்களோட ஒரு ஒற்றுமை கூடும், அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபேமிலியிலிருந்து வர சப்போர்ட்டுனால நீங்க இன்னும் மெருகேறுவீங்க. இன்னும் உங்களுக்கு வேலையில அதிக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது என்னன்னா வேலையில வந்து நீங்க இன்னும் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. வேலையிலையும் ஒரு முயற்சி எடுக்கும்போது அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அது உங்களுக்கு இன்னும் ஒரு முன்னேற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால ஃபேமிலி சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அது வந்து வேலை தொழிலையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதனோட பிம்பம் உங்களுக்கு நல்லா தெரியும், அதனோட பாசிட்டிவ் சைன்ஸ் வந்து உங்களுக்கு வேலை தொழில ஒரு நல்ல லாபகரமாக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கும் துலாம் ராசியினர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
நீங்கள் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகணும், வீட்டில் சொல்லி நாங்கள் மேரேஜுக்கு கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாதத்தை பயன்படுத்திக்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வீட்டில் சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் சிக்னல் கிடைச்சிடும். நெகட்டிவ் சைன்ஸ் வராது, கண்டிப்பாக நெகட்டிவ் சைன்ஸ் வராது. அட்லீஸ்ட் அவங்க வந்து யோசிக்கவா செய்வாங்க, சரி இவங்க சொல்கிறாங்களே நம்ம நம்பலாமா வேணாமான்னு யோசிக்கவா செய்வாங்க. கண்டிப்பாக நெகட்டிவ் சைன்ஸ் நெகட்டிவ் சிக்னல் கொடுத்துட மாட்டாங்க. ஸோ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி மேரேஜுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்குமே இந்த மாதத்தில் நல்ல அலைன்ஸ் வரும். நீங்கள் தேடி எதிர்பார்த்த அலைன்ஸு இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குன்னும் போது இந்த மாதத்தில் வர அலைன்ஸை அழகாக பேசி முடிச்சிடுறது நல்லதுங்க. இந்த மாதத்தில் வர அலைன்ஸை முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஓஹோன்னு தான் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபேமிலிலையும் ரொம்ப நல்லா இருக்கு, லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு. ஸ்டடீஸ் எப்படி இருக்கும்? துலாம் ராசினர் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் டல்லாக அடிச்சிருக்கும். எல்லார்கிட்டையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்ட பேர் எடுக்கிறதும், இல்லை நீங்கள் டல் ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் மந்தமாக இருக்கீங்கன்ற பேர் எடுக்கிறதும் அந்த மாதிரிலாம் போயிருக்கும். பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே தொடச்சிருங்க, அது எல்லாமே கலைச்சிருங்க. அது எல்லாமே கலைச்சிட்டு இந்த மாதம் நீங்கள் டாப்பாக வருவீங்க. கண்டிப்பாக உங்கள் டீச்சர்ஸ் கிட்டேருந்து ஒரு நல்ல பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். பாராட்டும் புகழும் பெறக்கூடிய மாதமாக இருக்குன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் டாப்பாக வந்துடுவீங்க. நீங்கள் வந்து சம்ஸ் எல்லாம் அழகாக சூப்பராக போடுவீங்க. இத்தனை நாள் நீங்கள் வந்து மேக்ஸில் ரொம்ப வீக்காக இருந்தாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் கற்றுப்பீங்க. ஃபார்முலாஸ் எங்கே யூஸ் பண்ணணுன்றது கற்றுப்பீங்க. ஒரு சம்மை எப்படி போடலாம், எப்படி போட்டால் எப்படி ஆன்சர் கிடைக்கும், இது எந்த மாதிரியான சால்வ் பண்ணலாம், இந்த சம்மை எந்த மாதிரி சால்வ் பண்ணலாம், அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் நிறையவே கிடைக்கும். உங்களுக்கு நிறையவே சப்போர்ட் கிடைக்கும். உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு குருவும் வந்து உங்களுக்கு உட்காந்து சொல்லி பாடம் சொல்லி கொடுத்து உங்களை வந்து இன்னும் ஒரு நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போவாங்க. அதனால உங்களுடைய படிப்பு இன்னும் நல்ல முன்னேற்றமாக தான் இருக்குது. அதனால துலாம் ராசினருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து ட்ராவல் பண்ணணும், நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. அதுவும் வந்து அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக தரக்கூடிய பயணமாக தான் இருக்கும். நிறைய பேர் டூர் இது போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டூருக்கெலாம் பிளான் பண்ணி நீங்கள் போவீங்க. அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் கூட உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. அதனால இந்த மாதத்தை நீங்கள் அழகாக குறித்து வச்சுக்கலாம். இந்த மாதத்துல என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல தெரிவிக்க. நீங்க இந்த மாதத்துல என்னெல்லாம் கோத்ரூ பண்ணீங்க, எப்படிலாம் இந்த சந்தோஷமா இந்த மாதத்தை நீங்க பயணம் தொடர்ந்தீங்க, அது எப்படி போச்சு அப்படின்றத உங்களுடைய சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீட்டில் உங்களுக்கு ஃபேமிலியில நல்ல சப்போர்ட் கிடைக்கும். உங்க ஐடியாஸை காது கொடுத்து கேட்பாங்க. அட இவங்க சொல்றதும் கரெக்டா இருக்கேப்பா, நம்ம இதையே நம்ம பயன்படுத்திக்கலாமே, இவங்க சொல்றதே ஃபாலோ பண்ணலாமேன்னு உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கூடும். உங்க திறமை வெளிப்படக்கூடிய மாதமா தான் இருக்குது இந்த மாதம். அதனால ஃபேமிலிலையும் உங்களுக்கு ரொம்ப அந்யோன்யம் அதிகரிக்கும். ஃபேமிலியா நீங்க ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் இருக்குது. அதே மாதிரி மேரேஜ்க்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் இது செட் ஆகிடும்னு சொல்லிட்டேன். குழந்தைக்காக காத்துட்டு இருக்கீங்க இல்லை புதுமண தம்பதிகளாக இருந்தீங்க, இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவ் நியூஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக குட் நியூஸ் வந்துடும். உங்களுக்கு பேபி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு செட் ஆகுமானா கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடிய மாதமாக தான் இருக்குது. அதனால உங்ககிட்டயும் ஒரு நல்ல செய்தி வரலாம்.